இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான எனதருமை சகோதரமே, இன்றைய நாளிலே ஆண்டவர் நமக்கு தந்த நாளுக்காக நன்றி சொல்லுவோம். பல வேளைகளில் ஆண்டவரே, நான் மகிழ்ச்சியோடு இல்லை, மனநிறைவோடு இல்லை, திருப்தியோடு இல்லை, எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் கண்ணீர்கள் உண்டு, வாழ்வின் ஏற்றத்தாழ்வுகளும் வறுமை பிணிகளும் உண்டு. அன்பு தெய்வமே, இந்த நேரத்திலே அனைத்தையும் உம்முடைய பாதத்திலே தருகின்றேன். தொடங்குகின்ற நாள் எனது வாழ்வில் நம்பிக்கை கிடைக்கட்டும். எனது வாழ்க்கைக்கு நம்பிக்கையை தந்து என்னை வளப்படுத்தட்டும். அந்த நம்பிக்கையின் ஒளியில் நான் வளர்வதற்கு தூய ஆவியின் அருளை தந்து என்னை வழிநடத்தும். ஆண்டவரே, உம்முடைய முன்னிலையில் நான் மகிழ்ச்சியுடையவராக நான் திகழ்வதற்கு உம்முடைய ஆற்றலை தந்து என்னை கண்ணோக்கி பாரும், சிறகண்டையின் கீழ் வைத்து பாதுகாத்து வழிநடத்தும். ஆமேன். அன்புமிக்கவர்களே, இன்றைய நாளிலே நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை யோவான் எழுதிய நற்செய்தி இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு இறைவார்த்தைகள். பதினைந்தாவது இறைவார்த்தை, இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். அடுத்த இறைவார்த்தை, இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகிறாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். சகோதரமே, இயேசுவை உண்மையாக அன்பு செய்த சீமோன் பேதுரு நடந்து செல்லும் போது அவருடைய நிழல் பட்டால் கூட மக்கள் நோயிலிருந்து விடுபட்டார்கள், நோய் நீங்கியது. பேதுரு நடந்து செல்லும் போது வழிகளில் நோயாளிகளை கொண்டு வந்து படுக்க வைப்பது வழக்கம். அவருடைய நிழல் பட்டால் கூட எங்களுக்கு நோயிலிருந்து விடுதலை கிடைக்கின்றது, நோய் குணமாகின்றது என்று மக்கள் நம்பி அவர் செல்லுகின்ற இடமெல்லாம் நோயாளிகளை கொண்டு வந்து சேர்த்தார்கள். இயேசுவை உளமாற மனதார அன்பு செய்கின்ற ஒரு மனிதர் இறை வார்த்தையை ஒரு கடமைக்காக நீங்கள் பிறருக்கு அனுப்பி கொடுக்க வேண்டாம் அன்புமிக்கவர்களே. மாறாக இயேசுவின் மீது கொண்ட உண்மையான அன்பினால் இயேசுவின் வார்த்தையும் பிறருக்கு பகிர்ந்து மகிழுங்கள். உண்மையிலேயே ஆண்டவர் இயேசுவின் வார்த்தையை அறிவிக்கும் போது இயேசு அறிவிக்கப்படுகிறார், நான் இயேசுவை அறிவிக்கின்றேன் என்ற அந்த உண்மையான நம்பிக்கையில் இறை வார்த்தையை பகிர்ந்து கொடுங்கள். திருத்தூதர் பேதுருவை ஆசீர்வதித்த கடவுள் உங்களையும் ஆசீர்வதிப்பார். மற்ற எந்த திருத்தூதர்களுக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம்தான் சீமோன் பேதுருவின் நிழல் பட்டால் கூட நோய்கள் நீங்கிய அந்த பாக்கியம். அன்புமிக்க சகோதரமே, கடவுளை அன்பு கூர்பவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அவருக்கு ஆன்மீக நன்மைகள் மட்டுமல்ல, செல்வமும் சிறப்புகளும் வந்து சேரும். கடவுளை உண்மையாக அன்பு செய்கிறவர்களை கடவுள் முதலில் வைப்பார். பேதுரு இயேசுவின் கண்களில் முதலிடத்தில் இருந்தார். முதலிடத்திற்கு உயர்த்தியது பேதுருவின் படிப்பு அல்ல, பேதுருவின் செல்வாக்கு அல்ல, பேதுருவின் தைரியம் அல்ல, பேதுருவின் திறமை அல்ல, பேதுருவின் ஆளுமை அல்ல. மாறாக ஆண்டவர் இயேசுவின் மீது கொண்ட உயிருள்ள அன்பு, உண்மையான அன்பு. இயேசு பேதுருவின் மீது கொண்ட அன்புக்கு உயிர் உண்டு அன்பு மிக்கவர்களே. அந்த அன்பில்தான் நீங்கள் இறை வார்த்தையை கேட்க வேண்டும், இறை வார்த்தையை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும். இயேசுதான் எனக்கு எல்லாம், இயேசுதான் என் வாழ்வின் ஆதாரம், இயேசுதான் என் வாழ்வின் உயிர் நாடி. இறை வார்த்தையோடு உனக்குள்ள அன்பு, இயேசுவோடு உனக்குள்ள அன்பு உன்னை பத்தாம் இடத்தில் வைக்காது, மாறாக முதலிடத்தில் வைக்கும். அவர் உன்னை வாலாக்க விடமாட்டார், தலையாக்குவார். எனவே இந்த நாளிலே இந்த இறைவார்த்தையின் ஆற்றலை, சக்தியை, அபிஷேகத்தை கேட்போமா? ஆண்டவர் இயேசுவை உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக அன்பு செய்கின்ற ஒரு மனிதராக நீங்களும் மாறி அவரை தொடர்ந்து அன்பு செய்யுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.